ஃப்ரெண்ட்ஸ், காடுகளில் வாழக்கூடிய விலங்குகளையும் அவற்றை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும் சொல்ல போகிறேன். கவனமாக கேட்பீங்களா? காட்டுக்கே ராஜா என்று அழைக்கப்படுவது சிங்கம். இந்த சிங்கமானது இலையுதிர் காடுகளில் வாழ்வதையே அதிகமாக விரும்புகிறது. இதனுடைய பார்வை திறன் அதிகம். சிங்கத்தின் கர்ஜிக்கும் ஒலியானது 8 கிலோமீட்டர் வரைக்கும் கேட்கும் திறன் கொண்டது. பெண் சிங்கங்களுக்கு பிடரி கிடையாது. ஆண் சிங்கங்களுக்கு மட்டுமே பிடரி இருக்கும். சிங்கமானது உணவாக உட்கொள்வது எது தெரியுமா? மான், வரிக்குதிரை, பன்றி போன்ற விலங்குகளை வேட்டையாடி உணவாக உட்கொள்ளும். நம் தேசிய விலங்கு புலி. பதுங்கி இருந்து வேட்டையாடும் திறன் கொண்டது இந்த புலி. உங்களுக்கு தெரியுமா? மரங்கள் மேல கூட ஏறி வேட்டையாடும் சில நேரங்கள்ல. காட்டெருமை, மான், முயல் போன்ற தாவர உண்ணிகளையே விரும்பி சாப்பிடும். மணிக்கு 65 கிலோமீட்டர் தூரம் ஓடும். யானை. யானை மிகவும் வலிமை வாய்ந்தது. நிலப்பரப்புல வாழக்கூடிய உயிரினங்கள்லேயே மிகப்பெரிய ஒரு உயிரினம் யானைதான். உங்களுக்கு தெரியுமா? தென்னாப்பிரிக்கால இருக்கக்கூடிய யானைகள் 7500 கிலோ எடை வரைக்கும் இருக்குமா. அதோடைய தும்பிக்கையால தான் தனக்கு தேவையான உணவுகளையும் தண்ணீரையும் அது சாப்பிடும். அடுத்து நம்ம பார்க்க போறது நரி. நரி நாயின் இனத்தை சேர்ந்தது. மிகவும் தந்திரமானது. இரவு நேரங்கள்ல இது வேட்டையாடும். பாலைவன பகுதிகள்லையும் மக்கள் அடர்த்தி குறைவான பகுதிகள்லையும் இந்த நரி காணப்படும். அடுத்து நம்ம பார்க்க போறது யாருன்னா குரங்கு. இந்த குரங்கு ரொம்ப சுறுசுறுப்பானது. இந்த குரங்கு பழங்கள், காய்கள், தானியங்கள், பூச்சிகள் இவற்றை தான் அதிகமாக சாப்பிடும். உங்களுக்கு குரங்கை பற்றி இன்னொரு விஷயம் தெரியுமா? குரங்குக்கு 2 மூளைகள் இருக்காமா. ஒரு மூளை தன்னுடைய உடலை செயல்படுத்துமா, இன்னொரு மூளை தன்னுடைய வாலை செயல்படுத்துமா.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது யாருன்னா வரி குதிரை. இந்த வரி குதிரை வெள்ளை மற்றும் கருப்பு வரிகளை கொண்டு இருக்கிறதுனால இதை வரி குதிரை அப்படின்னு சொல்லி தமிழில் அழகாக சொல்கிறோம். இந்த வரி குதிரை ரொம்ப வேகமாக ஓடும், கூட்டமாக தான் வாழக்கூடியது. தனித்து எப்பயுமே இருக்காது, கூட்டமாக தான் இருக்கும். உங்களுக்கு தெரியுமா, வரி குதிரை நின்றுக்கிட்டே தூங்குற தன்மை அதற்கு இருக்கு. உங்களுக்கு தெரியுமா, வரி குதிரைக்கு இருக்கக்கூடிய அந்த வரிகள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வரி குதிரைக்குமே வேறுபட்டு தான் இருக்கும். குறிப்பா நம்மளுடைய கை ரேகைகள் எப்படி ஒவ்வொருத்தருக்கும் வேற மாதிரி இருக்கோ அது போலதான் இந்த வரி குதிரைகளுக்கும் அதனுடைய அந்த வரிகள் வேறுபட்டு இருக்கும். அடுத்து பாருங்க, இவங்க எவ்வளோ அழகா இருக்காங்க. இவங்க பேரை கண்டுபிடிச்சிட்டிங்களா? இவங்க தான் மான். மான் ஆடுகளை போல அசை போட்டு சாப்பிடும் ஒரு உயிரினம். சாப்பிட்டதையே மறுபடியும் தன்னோட வாய்க்கு கொண்டு வந்து மறுபடியும் விழுங்கும். அப்படிப்பட்ட ஒரு உயிரினம் தான் இந்த மான். உங்களுக்கு தெரியுமா, ஆண் மான்களுக்கு மட்டும்தான் அழகான கொம்புகள் இருக்கும். பெண் மான்களுக்கு அந்த கொம்புகள் இருக்காது அல்லது தெரியாது. அடுத்து நம்ம பார்க்க போறது யாருன்னா முதலை. இந்த முதலை ஊர்வன இனத்தை சேர்ந்தது. இதனுடைய பார்வை திறன் மிகவும் அதிகம், மிகவும் வேகமாக செயல்படும். உங்களுக்கு தெரியுமா, முதலையை நீரிலும் வாழும் நிலத்திலும் வாழும். நிலத்துல விட அதுல நீர்ல தான் அதனுடைய வேகம் அதிகமா இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது பாம்பு. இந்த பாம்புகள் இந்தியாவில் 230 வகையான பாம்புகள் இருக்காம். ஆனா பாம்புகள் நச்சுத்தன்மை உடைய பாம்புகள், நச்சுத்தன்மை இல்லாத பாம்புகள் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையா பிரிக்கலாம். இது பூச்சிகள், ஊரும் சின்ன சின்ன உயிரினங்கள் இவற்றை உணவாக உட்கொள்ளும். இந்த ராஜநாகம் பாம்பு தன்னுடைய குட்டிகளையே உணவாக உட்கொள்ளுமா. அவ்வளோ கொடிய பாம்பா.
அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஒட்டகம். இந்த ஒட்டகம் பாலைவன பகுதிகளில் தான் அதிகமா இருக்கும். ஒட்டகத்தின் அந்த திமிழ் பகுதியில 45 கிலோ எடை தண்ணீரையும் தனக்கு தேவையான உணவையும் சேர்த்து வைத்துக் கொள்ளும் திறன் கொண்டது. உங்களுக்கு தெரியுமா, 200 கிலோ எடையை கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு உயிரினம் இந்த ஒட்டகம். ஒட்டகத்தை பாலைவன கப்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. குட்டி செல்லங்களா, ஒட்டக சவாரி நீங்க போயிருக்கீங்களா? அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஒட்டகச்சிவிங்கி. இந்த ஒட்டகச்சிவிங்கி ஆப்பிரிக்கால அதிகமாக காணப்படுது. மிக உயரமான விலங்கு அப்படின்னு சொல்லி இந்த ஒட்டகச்சிவிங்கியை சொல்லலாம். இந்த ஒட்டகச்சிவிங்கிக்கு நீண்ட கழுத்து இருப்பதனால இது உயரமான மரங்கள்ல இருக்கக்கூடிய இலைகளை உண்பதற்கு உதவியா இருக்கு. இந்த ஒட்டகச்சிவிங்கியோட கண்கள் பார்வை மிகவும் கூர்மையாகவும் தெளிவாகவும் இருக்குமா. வேட்டையாட வரக்கூடிய விலங்குகளை தூரத்துல இருந்தே கண்காணிக்கும் திறனும் கொண்டதா இந்த ஒட்டகச்சிவிங்கி இருக்கு. அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஓநாய். இந்த ஓநாய் பார்க்கவே ரொம்ப பயமா இருக்கும். அடுத்ததா நம்ம பார்க்க போறது காண்டாமிருகம். காண்டாமிருகத்தை இந்தியாவில் மூக்கு கொம்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆசியாவில் இருக்கக்கூடிய இந்த காண்டாமிருகங்களுக்கு ஒற்றை கொம்பு கொண்டதாக தான் அதிகமாக இருக்கும். இதோட எடை பற்றி உங்களுக்கு தெரியுமா? 3 முதல் 5 டன் எடை கொண்டதாக காண்டாமிருகங்கள் இருக்குமா.